வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இது உங்களுக்கும் எங்களுக்குமான ஒரு சிந்தனை பயணம், அப்படிதானே? இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற விஷயம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதி. அக்டோபர் 24, அதாவது ஐப்பசி 7ஆம் தேதிக்கான சிந்தனை இது. தலைப்பு பார்த்தீங்கன்னா கடலின் அடிமட்டம். சின்ன பகுதி தான், ஆனா ஆழமான பார்வை இருக்கு இதுல. நம்ம நோக்கம் என்னன்னா, மன அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த பகுதி சொல்ற அந்த உருவகம், அதோட மைய கருத்து, இதெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலான் இருக்கோம். நீங்க கொடுத்திருக்கிற அந்த மூலத்துல இருந்து முக்கியமான சிந்தனைகளை எடுத்து அதை பத்தி பேசலாம். இந்த பகுதியை படிக்கும்போதே அந்த கடலோட உருவகம் டக்குன்னு கவனத்தை இருக்குது இல்ல?
ஆமா, நிச்சயமா.
கடலின் அடிமட்டம்ங்கிற தலைப்பே ஒரு அமைதியை தருது மாதிரி இருக்கு. ஆனா கடலோட மேற்பரப்பு அது வேற கதை. கடலோட தன்மையை ரொம்ப அழகா சொல்றாரு. கடலின் மேற்பகுதியில் அலை வீசுகிறது, மலை போன்று அது உயர எழுகிறது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச காட்சிதான்.
ஆமா, பீச்சுக்கு போனா
பார்க்கலாம். அந்த ஓயாத அலை சத்தம், சில நேரம் அதோட சீற்றம். ஆனா அடுத்து அவர் சொல்றதுதான் இங்க முக்கியம். ஆனால் ஆழமான அடிமட்டத்தில் அது அசையாதிருக்கிறது. இந்த வித்தியாசத்தை நாம யோசிச்சிருக்கோமா?
பெரும்பாலும் இல்ல.
மேல புயலே அடிச்சாலும், அலை பயங்கரமா இருந்தாலும், கடலோட ஆழம், அந்த அடிமட்டம் அப்படியே சலனம் இல்லாம அமைதியா இருக்குது. எவ்ளோ பவர்ஃபுல்லான உருவகம் அது. மேற்பரப்புக்கும் ஆழத்துக்கும் இருக்கிற இந்த வேறுபாடு, இது எதை நோக்கி போகுது? இந்த பகுதி ஒரு பிரேயரோட ஆரம்பிக்குது. உள்ளத்தின் உள்ளே அமைதியில் நிலைத்திருந்திருவா உன்னை நான் போற்றுவேனாக. முதல்ல படிக்கும்போது ஒரு சாதாரண பிரார்த்தனை மாதிரி தோணும்.
ஆமா.
ஆனா அந்த கடல் உருவகத்தோடு சேர்த்து பார்க்கும்போது அர்த்தம் ஆழமாகுது. அந்த உள்ளத்தின் உள்ளே அமைதியில் நிலைத்திருக்கிறதுங்கிறது அந்த கடலோட அசைவில்லாத அடிமட்டம் மாதிரி ஒரு மனநிலையா அந்த ஆழமான சத்தமில்லாத இடத்துல இருந்து இறைவனை நினைக்கணும், போற்றணும்னு ஒரு விருப்பம் தெரியுது.
இருக்கலாம்.
மேலடிக்கிற அலைகளோட சத்தத்துக்கு நடுவுல இல்ல, ஆழத்தோட நிசப்தத்துல இறைவனை உணர்றத பத்தின ஒரு குறிப்பு மாதிரி. என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த பிரார்த்தனை சும்மா ஒரு தொடக்கம் இல்ல, அதுதான் இந்த முழு சிந்தனைக்குமே அடித்தளம் மாதிரி. கடலோட மேற்பரப்பு, அது நம்ம மனசோட அன்றாட ஓட்டங்கள்னு வச்சுக்கலாம். சரி.
சரி.
எண்ணங்கள், உணர்ச்சிகள், கவலைகள், ஆசைகள்னு ஓயாம அலை மாதிரி வருது, மோதுது. சில எண்ணங்கள் சின்ன அலை மாதிரி இருக்கும், சிலது மலை மாதிரி பெரிய அலை மாதிரி நம்மள தாக்கும்.
ஆமா ஆமா.
இந்த மேற்பரப்பு சலனங்கள் தான் எல்லாம்னு நம்ம நினைச்சிடுறோம்.
ஆமா, அதுதான் உண்மைன்னு நம்பிடுறோம்.
ஆனா மூலம் என்ன சொல்லுது? மனிதனுடைய மனத்தின் அடிப்பகுதி அங்கனம் அசையாதிருக்க வேண்டும். இது ஒரு கட்டளை மாதிரி இல்ல, இது ஒரு இயல்பு நிலைன்னு நான் பாக்குறேன்.
ஓ.
அப்படியா?
கடலுக்கு எப்படி ஒரு அசைவில்லாத அடிமட்டம் இருக்கோ, அதே மாதிரி மனித மனசுக்கும் ஒரு ஆழமான, நிலையான, சலனமில்லாத பகுதி இருக்கு அல்லது இருக்கணும். நம்ம கவனம் என்னவோ எப்பவும் அந்த மேற்பரப்பு அலைகள் மேலேயே இருக்கு.
அதனால அந்த ஆழம் தெரியறதில்ல.
ஆமா, அதனால அந்த ஆழத்தை நாம உணர்றதில்ல. ஆனா அது இல்லைன்னு அர்த்தம் இல்லையா?
சரிதான்.
மேலும் அந்த ஆழமான அமைதியான மனசோட அடிப்பகுதியோட முக்கியத்துவத்தையும் மூலம் நல்லா அழுத்தி சொல்லுது. தெய்வ சாந்தி நிலவுவதற்கு அந்த அடிப்பகுதியே உற்ற இடமாகும். இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது நாம தேடுற அந்த தெய்வீக அமைதி, மன அமைதி, பேரின்பம் இதெல்லாம் எங்கேயோ வெளியிருந்து வர வேண்டியதில்ல.
ஓஹோ.
நாம உருவாக்க வேண்டாம், அத கண்டுபிடிக்கணும் அல்லது உணரணும்னு சொல்லுது. அது எப்பவும் நம்ம கிட்ட இருக்கு.
அப்படின்னா இந்த தெய்வ சாந்திங்கிறது மனசோட ஒரு இன்ட்ரின்சிக் குவாலிட்டி மாதிரி, ஒரு உள்ளார்ந்த குணம்.
ஆமா, அப்படிதான் தோணுது.
நாம தேடி அலைய வேண்டாம், அந்த மேற்பரப்பு சலனங்கள்ல இருந்து கவனத்தை திருப்பி உள்ள போனா போதும்னு சொல்றீங்களா? இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில
சவால் தான் நிச்சயமா.
இந்த உள்முகமான தேடலோட அவசியத்தை சொல்லதான் சுவாமி சித்பவானந்தர் பத்திரகிரியாரோட ஒரு பாடலை சொல்றாரு. அது என்னன்னா, மற்றிடத்தை தேடி என்றன் வாழ்நாளை போக்காமல் உற்றிடத்தை தேடி உறங்குவது எக்காலம். இந்த வரிகள் ரொம்ப பவர்ஃபுல்.
ஆமா, நேரடியா தாக்குது.
இத கொஞ்சம் பார்க்கலாம். மற்றிடத்தை தேடி என்றன் வாழ்நாளை போக்காமல் நாம் என்ன பண்றோம்? சந்தோஷம், அமைதி, பாதுகாப்பு, திருப்தி எல்லாத்தையும் நமக்கு வெளியே தேடுறோம். பொருட்கள்ல, மனுஷங்கள்ல, சூழ்நிலைகள்ல.
பணம், புகழ், உறவுகள்.
ஆமா, அதிகாரம், அனுபவங்கள்னு இந்த தேடல் போய்கிட்டே இருக்கு. இதுதான் பத்திரகிரியார் சொல்ற மற்றிடம். இந்த வெளியே தேடுறதுலயே நம்ம வாழ்க்கை போயிடுதுங்கிறாரு. ஆனா அவர் எங்கிறது எதுக்கு? உற்றிடத்தை தேடி உறங்குவது எக்காலம்.
அந்த உற்றிடம்.
ஆமா, அந்த உற்றிடம்னா என்ன? அதுதான் நாம உண்மையா சேர வேண்டிய இடம், நிலையா இருக்க வேண்டிய இடம். அங்க உறங்குவதுன்னா சும்மா தூங்குறதில்ல.
அது ஆழ்ந்த ஓய்வு.
அதே ஆழ்ந்த ஓய்வு, மன அமைதி, சலனமில்லாத நிலை, ஒரு வகையில அந்த கடலின் அடிமட்ட நிலை. அந்த நிலையை நான் எப்ப அடைவேன்னு அவர் ஏங்குறாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. இப்ப பாருங்க, சுவாமி சித்பவானந்தரோட கடல் உருவகமும் பத்திரகிரியாரோட இந்த ஏக்கமும் எப்படி ஒன்னா சேருதுன்னு. சுவாமி என்ன சொல்றாரு? அமைதி எங்க இருக்குன்னு காட்டுறாரு. மனசோட அசைவில்லாத அடிமட்டத்துல, அந்த ஆழத்துல இருக்கு. பத்திரகிரியார் என்ன சொல்றாரு? அதை எங்க தேடக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு. வெளிய மற்ற இடங்கள்ல தேடி நேரத்தை வீணாக்காதேன்னு. ரெண்டும் ஒரே உண்மைய வேற வேற கோணத்துல காட்டுது.
ஆமா, கரெக்ட்.
நாம அடைய வேண்டிய உச்சிடம் எதுன்னா, சுவாமி சித்பவானந்தர் சொல்ற அந்த மனதின் அசைவற்ற அடிப்பகுதி தான்.
சரி.
இத நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம். மனசு பரபரப்பா இருக்கு, கவலையா இருக்கு.
அப்ப நம்ம என்ன பண்றோம்? கவனத்தை திருப்ப பாக்குறோம்.
ஆமா, டிவி பார்க்கறது, சோஷியல் மீடியா.
ஆமா, ஷாப்பிங் பண்றது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட புலம்புறதுன்னு ஏதோ ஒண்ணு. இதெல்லாம் தற்காலிகமா அந்த மேற்பரப்பு அலைய கொஞ்சம் டைவர்ட் பண்ணலாம், அவ்வளவுதான்.
உண்மைதான்.
அடிமட்ட அமைதிய அது தராது. பத்ரகிரியார் சொல்ற மாதிரி இதுவும் மற்றிடத்தை தேடுற ஒரு வகைதான். உண்மையான தீர்வு உள்ள திரும்பி அந்த ஆழமான அமைதிய அணுக முயற்சி பண்றதுதான்னு இந்த ரெண்டு சிந்தனையும் சொல்லுது. இது ஒரு பெரிய மனமாற்றத்தை கேக்குது இல்ல? வெளிய தேடுறத விட்டுட்டு உள்ள திரும்பணும்.
ஆமா, இது பெரிய ஷிஃப்ட் தான். இந்த உருவகம், இது பாடல் சொல்றதெல்லாம் கான்செப்டா புரியுது. கடலோட அடிமட்ட மாதிரி மனசோட ஆழத்துல அமைதி இருக்கு, அதை வெளியே தேடாம உள்ள பார்க்கணும். ஓகே. ஆனா நம்ம டெய்லி லைஃப்ல மனசு புயல் மாதிரி அடிக்கும்போது அந்த ஆழத்தை எப்படி ஃபீல் பண்றது? அதான பெரிய சவால்.
நிச்சயமா.
உதாரணத்துக்கு வேலையில பயங்கர பிரஷர், குடும்பத்துல பிரச்சனை, இல்ல உடம்பு சரியில்லை. அப்ப மனசு தானா அலைபாயும்.
இயல்புதான்.
அந்த நேரத்துல மனசோட அடிமட்டத்துல அமைதி இருக்குன்னு சொல்றது ஒரு தியரி மாதிரி தானே இருக்கும். அது எப்படி அனுபவத்துக்கு கொண்டு வர்றது?
கரெக்ட்.
இந்த மூலம் சுவாமி சித்பவானந்தரோட இந்த பகுதி அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஸ்டெப்ஸ், அதாவது how to சொல்லல தான். ஒருவேளை தினசரி தியான புத்தகத்தோட நோக்கம் அது இல்லாம இருக்கலாம். ஆனா அப்படி ஒரு சாத்தியம் இருக்குன்னு இது நல்லா அழுத்தி சொல்லுது. இந்த கடலின் அடிமட்டம்ங்கிறது சும்மா கற்பனை இல்ல, அது மனசோட ஒரு உள்ளார்ந்த உண்மைன்னு ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு இந்த கேள்வி வரும் இல்லையா? இந்த ஆழ்ந்த அமைதி உண்மையிலே நாம அடையக்கூடியது தானா, இல்ல இது சும்மா பெரிய ஞானிங்களுக்கான விஷயமா?
இது ரொம்ப முக்கியமான பிராக்டிக்கலான கேள்வி. நீங்க சொல்றது சரிதான். இந்த பகுதி எப்படின்னு விளக்கல, ஆனா அது என்ன, எங்க, ஏங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லுது. சில சமயம் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எங்க இருக்குன்னு தெரியறதே முதல் படி இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான்.
அந்த வகையில இந்த பகுதி ஒரு முக்கியமான வழிகாட்டல் தருது. அமைதி வெளியிருந்து வராது, அது உள்ளே இருக்குன்னு கன்ஃபர்ம் பண்ணுது.
சரி.
இந்த கடலின் அடிமட்டத்தை எப்படி அடையிறதுங்கிற கேள்விக்கு நேரடி பதில் இங்க இல்லனாலும் சில குறிப்புகள் இதுல இருந்து எடுக்கலாம். முதல் ஸ்டெப், கவனத்தை உள்ள திருப்புறது. நம்ம கவனம் எப்பவும் வெளிய நடக்கிறது, புலன் உணர்வு, மனசோட மேற்பரப்பு எண்ணங்கள் இதுலயே இருக்கு.
ஆமா.
அந்த கவனத்தை மெதுவா படிப்படியா உள்ள திருப்ப பழகணும். இது தியானம், சுய விசாரம் மாதிரி பயிற்சிகள் மூலமா சாத்தியமாகலாம்.
தியானம்.
ரெண்டாவது, மேற்பரப்பு அலைகளை ஏத்துக்கிறது. கடல்ல அலை வர்றது இயல்பு. அதே மாதிரி மனசுல எண்ணமும் உணர்ச்சியும் வர்றதும் இயல்பு. அத முழுசா நிறுத்த முயற்சி பண்றது கடல்ல அலைய நிறுத்த முயற்சி பண்ற மாதிரி.
நடக்காத காரியம்.
ஆமா, அதுக்கு பதிலா அந்த அலைகளுக்கு நடுவுல, அதுக்கு அடியில இருக்கிற அந்த அசையாத ஆழத்தை உணர முயற்சி பண்றதுலாம் வழி.
அலைகள் வரட்டும் போகட்டும், நான் அந்த அலைகள் இல்ல, நான் அந்த ஆழம்ங்கிற புரிதலோட இருக்கிறது.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உதாரணமா ஒரு கோபமான எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்ணத்தோட முழுசா ஐடென்டிஃபை பண்ணிக்காம, ஓ, ஒரு கோப அலை வந்திருக்குன்னு கவனிக்க முடிஞ்சா அதுவே அந்த ஆழத்தை நோக்கிய ஒரு ஸ்டெப் தான்.
கவனிக்கிறது மட்டும்.
ஆமா, கவனிப்பாளர் நிலைக்கு வர்றது. அந்த அலை வந்து போகும், ஆனா அதுக்கு அடியில இருக்கிற உங்க அடிப்படை அமைதி அது பாதிக்கப்படாம இருக்கலாம். இது ஈஸி இல்ல, தொடர்ந்து பயிற்சி வேணும், ஆனா சாத்தியம்னு தான் இந்த மூலம் சொல்லுது. இந்த அமைதியே நம்ம புதுசா உருவாக்க வேண்டாம், அது ஏற்கனவே அங்க இருக்கு. மேற்பரப்பு சலனங்களால மறைஞ்சிருக்கு.
ஓ,
நாம செய்ய வேண்டியது அந்த மறைப்ப விலக்கி அதை திரும்ப கண்டுபிடிக்கிறது அல்லது ஞாபகப்படுத்திக்கிறது தான்.
இது ஒரு நல்ல பார்வை. அப்போ மன அமைதிங்கிறது ஒரு செயல்முறை இல்ல, அது ஒரு நிலை. அதை அடையிறதுங்கிறது ஒரு போராட்டம் இல்ல, அது ஒரு மாதிரி திரும்பி வர்றது, ரிட்டர்னிங், இல்லனா ஞாபகப்படுத்திக்கிறது, ரிமெம்பரிங் மாதிரிங்கிறீங்க. நான் அலை இல்ல, நான் ஆழம்ங்கிற எண்ணமே ஒரு பெரிய மாற்றத்தை தரலாம்.
ஆமா, நிச்சயமா.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த சிந்தனையோட சாராம்சத்தை இப்படி தொகுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம மனசு ஒரு பெரிய கடல் மாதிரி. அதோட மேற்பரப்புல எண்ணங்கள், உணர்ச்சிகள்னு அலைகள் அடிச்சுட்டே இருந்தாலும் அதோட ஆழத்துல, அடிமட்டத்துல அசையாத நிலையான அமைதி ஒண்ணு எப்பவும் இருக்கு. இந்த உள்ள இருக்கிற அமைதி தான் தெய்வ சாந்தி இருக்கிற இடம். பத்திரகிரியாரோட பாடல் இந்த உண்மையை மறந்துட்டு வெளிய உலகத்துல மற்றிடம் அமைதியை தேடி அலையறத விட்டுட்டு நம்மளோட உண்மையான இருப்பு மையமான அந்த உள் அமைதிக்கு உற்றிடம் திரும்ப வேண்டிய அவசியத்தை நல்லா ஞாபகப்படுத்துது.
ஆமா,
இந்த உள் அமைதியை உணர்றதுன்னா அந்த மேற்பரப்பு அலைகளையே இல்லாம பண்றதில்ல, அதுக்கு அடியில இருக்கிற அந்த ஸ்திரத்தன்மையை கண்டுபிடிச்சு அதுல நிக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம்.
இந்த ஆழமான சிந்தனைய எங்களோட சேர்ந்து நீங்களும் ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஒரு பக்க சிந்தனையே பாருங்க, எவ்வளவு தூரம் நம்மள யோசிக்க வச்சிருக்கு. இது உங்களுக்கும் பயனுள்ளதா, சிந்தனைய தூண்டுறதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்விய மட்டும் சொல்றேன். இந்த மூலம் வந்து அமைதி இருக்கிற இடமா மனசோட கடலின் அடிமட்டத்தை சொல்லுது இல்லையா?
ஆமா.
இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆழ்ந்த அமைதிங்கிறது நாம ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணி முயற்சி செஞ்சு ஒரு நாள் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தூரத்து இலக்கா, இல்ல அது உண்மையிலே நம்மளோட இயல்பான நிலைதானா? நாம பொறக்கும் போதே நம்ம கூடவே இருந்து, ஆனா இந்த வாழ்க்கை சலசலப்பு, எண்ண அலை, உணர்ச்சி புயல்னால தற்காலிகமா மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு அடிப்படை உண்மையா?
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது
ஒருவேளை அமைதிங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒண்ணும் இல்ல. அது எப்பொழுதோ அங்கேயே இருந்து நம்மால திரும்ப உணரப்பட வேண்டிய, ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒண்ணுன்னா, மன அமைதியை நோக்கிய நம்ம அப்ரோச் எப்படி மாறும்?
ஓ.
சும்மா அலைகளோட சத்தத்தை குறைக்க முயற்சி பண்றதை விட, அந்த அலைகளுக்கு அடியில எப்பழும் இருக்கிற அந்த நிசப்தத்தை கேட்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? இதை யோசிச்சு பாருங்க.